ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். திருச்சி சிறப்பு முகாம் பற்றி பல முறை நம்ம பேசியிருக்கிறோம். அங்கே சிறை அங்கே உள்ளே இருக்கக்கூடிய அந்த தோழர்களுடைய பல போராட்டங்களில் ராவணாவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய விடயங்களை முதன்மையாக கொண்டு வந்தது ராவணா தான். பல முறை அவங்க வந்து போராடி இருக்கிறாங்க. அங்கே உள்ளே இருக்கிறவங்களாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். சிறப்பு முகாம் அப்படின்னு கொண்டு வந்ததே ஐயா கலைஞர் அவர்கள் தான். அது எந்த ஒரு குரூரமான ஒரு எண்ணம், ஹிட்லருடைய நாஜி படை முகாம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சிறைச்சாலைக்குள்ளே ஒரு கைதி இருக்கிறாருனாக்கா அவங்க உறவினர்கள் மற்றவர்கள் யாரோ ஒருத்தர் போயிட்டு மனு போடலாம், மனு போட்டுட்டு பார்க்கலாம், அவங்களுக்கு வேண்டப்பட்டதை வாங்கி கொடுக்கலாம், பேசிட்டு வரலாம். அப்படியான சந்திப்பு முறைகள்லாம் இருக்குது. இந்த சிறப்பு முகாம் அப்படின்றது ரொம்ப கொடூரமான ஒரு இடமா இருக்குது, கொடிய ஒரு இடம், ரொம்ப ரொம்ப கொலகார ஒரு நாசமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். நாஜி படையினுடைய அந்த ஒரு இதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான இதை நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குது. சட்டவிரோதமாக அப்படின்னு சொல்லலாம். இதை என்னென்னா, இப்போ ஒரு நபர் வந்து பாஸ்போர்ட் விஷயத்தில் வந்து சிக்கியிருக்கிறாரு வெளிநாட்டு தமிழர்கள் அப்படின்னாக்கா, நீங்கள் முறைப்படி அவர் மேலே வழக்கு பதிவு செய்து சிறைக்கு அனுப்பலாம். அவங்களுக்கு வேண்டப்பட்ட வக்கீல் யாருன்னா இருந்தாங்கன்னா வழக்கு நடத்தி அதுக்கு உண்டான தண்டனை என்னவோ தண்டனை அனுபவிச்சுட்டு அவங்க நாட்டுக்கு அவர் போய்கிட்டே இருக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா நாடுகளிலும் அப்படி தான் கிட்டத்தட்ட இருந்துக்கிட்டு இருக்குது. அகதியாக வரக்கூடிய அந்த தமிழர்களை இங்கே வந்து அகதி முகாமில் வந்து வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, இதில் வந்துட்டு சில குற்ற நடவடிக்கைகள் இருப்பதாக சொல்லக்கூடியவர்களை கொண்டு போயிட்டு சிறப்பு முகாம்னு ஒன்று போட்டு வச்சுருக்கீங்க திருச்சியில். அங்கே எந்த விதமான கேப்பாரும் கிடையாது, யாரும் பார்க்க முடியாது, வழக்கறிஞர் தவிர யாரும் பார்க்க முடியாது, உறவினர்கள் மட்டும் போய் பார்க்கலாம். அது கூட முடிஞ்சால் அந்த வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு தான் அது கூட இருக்குது. நிறைய வெளிநாட்டினருக்கு இங்கே உறவினர் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான நிறைய நடைமுறை சிக்கல் இருக்கிறது. அவர்கள் மீதெல்லாம் வழக்கு என்னென்னா, ஒரு வழக்கு மிஞ்சி போனீங்கன்னா அந்த வழக்கு தண்டனைனா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருந்திருக்க போகுது பாஸ்போர்ட் விஷயத்தில். அது முடிச்சுட்டு வெளியே போயிட்டு இருப்பாங்க. ஏழு ஆண்டு எட்டு ஆண்டு இதுக்கு மேற்பட்டவர்கள்லாம் அந்த சிறப்பு முகாமுக்குள்ளே இருக்கிறத பற்றி பல முறை நம்ம பேசியிருக்கிறோம். பல முறை அவங்க போராடி இருக்கிறாங்க. வயிற்றை கிழிச்சிக்கிட்டுலாம் ஒரு முறை ஒரு தோழர் போராடி இருந்ததை நம்ம அமலப்படுத்தியிருந்தோம். ஏன் அப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? ஏன்னா சட்டத்தின் முன்னாடி நீதிமன்றத்தில் நிறுத்துங்க, அந்த வழக்கு தண்டனை என்னவோ சந்திச்சுட்டு நாங்கள் வெளியே போயிட்டு இருக்கிறோம், சட்டத்துக்கு புறம்பாக ஏன் அப்படி வச்சுட்டு இருக்கிறன்றது கேள்வி. இப்படிப்பட்ட சிறப்பு முகாமில் தான் Santhan, இந்த நான் விடுவிக்கப்பட்ட Santhan, முருகன், ராபர்ட் பயாஸ், ஜெயக்குமார் கொண்டு போய் வச்சுக்கிட்டு இருந்ததை சொல்லியிருப்போம் நம்ம. கடந்த இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு Santhan வந்து உயிருக்கு மோசமான ஆபத்தான நிலையில் திருச்சி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அங்கிருந்து உடனடியாக ரொம்ப ஆபத்தான கட்டத்தில் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. இன்றைக்கி தேதிக்கு வந்து அவருக்கு கால் வீக்கம் கொஞ்சமாக குறைந்திருக்கிறது. வயிற்றுல வந்து ஊசி போட்டு அந்த நீரெல்லாம் வெளியே எடுத்திருக்காங்க. சிறுநீரகம் சுத்தமாக செயலிழந்திருக்கிறது. அவருடைய கல்லீரல் வந்து கணையம் வந்து ரொம்ப கெட்டு போயிருக்குது. அது ரெக்கவரி பண்ண முடியல. உடல் கொஞ்சம் தேறிய பிறகு அடுத்த நடவடிக்கைகள் அப்படின்றத பற்றி மருத்துவ மருத்துவத்துறை சார்பில் பொறுப்பு அதிகாரி வந்து சொல்லியிருந்தார். நேற்று காலையில் இன்னைக்கு காலையில் அங்கேருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் இப்பொழுது கொஞ்சம் பேசக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறாரு. கொஞ்சமாக உணவு எடுத்துக்கிறாரு, காது கொஞ்சம் கேட்க தொடங்கி இருக்கிறது, பேசுறதெல்லாம் கேட்குறாரு, பேசுகிறாரு. ஆனாலும் எழுந்து நடக்க முடியல. அவர் நன்றாக இருப்பதாக உணர்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நல்லா இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு. பேசும்போது உட்காந்து சில விஷயங்களை கேட்டுக்க முடியுது அவரால் அப்படின்றத சொல்கிறாங்க. வழக்கம் போல் யாருமே பார்க்க விடாமல் மருத்துவமனையிலேயும் வந்துட்டு ஒரு நோயாளி அப்படியே சுற்றி அங்கே போலீஸை வச்சுக்கிட்டு அங்கே வச்சுட்டு இருக்கப்ப அந்த மனம் வந்து எப்படி இருக்கும், உளவியல் ரீதியாக எப்படி இருக்குன்னு ஒன்று இருக்குது. நண்பர்கள் தெரிந்தவர்கள் இப்போ யாராவது அனுமதிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு அங்கே இருந்ததுனாக்கா அவருக்கு ஒரு மாற்றம் இருக்கும், ஒரு நம்பிக்கை வந்து கூடும். திருப்பி திருப்பி அந்த தவறை அந்த அரசு செய்துட்டு இருக்கு. அவங்க வந்து குற்றவாளிகள் இல்லை, நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு பாஸ்போர்ட் இல்லை. இந்த பாஸ்போர்ட்டுக்கு அந்த நடைமுறையை முடித்து இந்த நாடு இந்தியா அனுப்பி வைக்கிறோம். இலங்கை வந்து அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வளோ தான் பிரச்சனை. எல்லாம் அவங்க விருப்பப்படுற நாடுகளுக்கு அனுப்பி வைக்கணும். இவ்வளோ தான் சிக்கல் இதில். இப்படிப்பட்டவர்களை வந்து நீங்கள் ஒரு குற்றவாளியாக நடத்துவதே முதல்ல மனிதாபிமானமற்ற செயல், சட்டத்துக்கு புறம்பான செயல்னு பல முறை பேசியாச்சு. நிறைய தலைவர்கள் அறிக்கை கண்டனம்லாம் கொடுத்துட்டாங்க. எல்லோருமே அதில் சேர்ந்து ஒரு குரல் கொடுத்துட்டு இருந்தால் கூட இன்னும் அழுத்தம் வந்து அதிகமாக இல்லை, யாருக்கிட்டையுமே இல்லை. அது யாரோ ஒருத்தருடைய பிரச்சனை அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஒரு ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு கட்டமைப்பு திருச்சி சிறப்பு முகாம்ன்ற பேரில் இருக்குதுன்றதை யாருமே உள்வாங்குற மாதிரி தெரியல. ஒரு பெரிய போராட்டத்தை இதற்காக முன்னெடுக்கணும். மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தன்னுடைய தந்தையார் செய்த தவறை இதன் மூலமாக உணர்ந்து இதை உடனடியாக மூடிடணும். சம்மந்தப்பட்டவர்கள் மேலே வழக்கு இருக்குன்னா நீதிமன்றத்தில் ஒப்படைங்க, சிறையில் அடைச்சிருங்க, அந்த சட்ட நடவடிக்கைகள் என்னவோ அதை முடிஞ்சிட்டு போகணும். அதை தவிர்த்து இப்படி நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிறது சரியானதுக்காக இருக்காது அப்படின்னு நம்ம பல முறை பேசியிருக்கிறோம். இப்போ மூ Santhan வந்து ஏற்கனவே உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கு போயிருக்கிறார். திருச்சி மருத்துவமனையில் சரியான முறையில் அதை ஆய்வு செய்யாமல் அனுப்பியதனுடைய விளைவு என்னென்னா அவருக்கு மஞ்சள் காமலை ரொம்ப உச்சத்துக்கு போய் கல்லீரல் கெட்டு இன்னைக்கு இந்த நிலைமைக்கு உயிருக்கு ஆபத்தான நிலையில் வந்திருக்கு. சிறப்பு முகாமில் உண்மையிலே என்ன நடக்குது, அது ஒரு மர்ம தேசம் மாதிரி இருக்குது. எந்த தகவலும் வெளியே வர்றதில்லை, எந்த தகவலும் உள்ளே போகிறதில்லை. ஏன் இப்படி ஒரு இடம் இருக்குது? இப்படி எங்கேயாவது உலகத்தில் இருக்குமா? ஒரு கைதி ஆகப்பட்டவர்கள் கூட அவங்களுக்கான உரிமைகள்னு சிலது இருக்குது. அந்த உரிமைகள் கூட இந்த சிறப்பு முகாமில் இருப்பவர்களுக்கு மறுக்கப்படுகிறது. அதனுடைய உச்சபட்சமான ஒரு இதுதான் சாந்தனுக்கு நேர்ந்த மிகப்பெரிய கொடூரமான ஒரு விஷயம் அது. அதிலிருந்து நிறைய பாடங்களை இந்த அரசு கற்றுக்கணும், அரசியல் கட்சிகளும் இதை முன்னெடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம திரும்ப திரும்ப அதில் சொல்லிகிட்டு இருக்கிறோம். தொடர்ச்சியாக அங்கே மருத்துவம் சரியான முறையில் இல்லாத நிறைய முறை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, முறைப்படி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி உடம்பு மோசமாயிட்டு இருக்குது, சாப்பிட முடியல, எதுவும் செய்ய முடியலன்னு சொல்லி கடைசியாக இருபத்தி நாலாம் தேதி அன்றைக்கி ஒரு பெரிய தகராறு அந்த இடத்துல முருகன் செய்த பிறகு, அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் கைதுகள் செய்த பிறகு மருத்துவமனைக்கு உடனடியாக வந்து அதிகாலையில் அழைச்சிட்டு போனதை கடந்த இதில் நம்ம பதிவிட்டிருப்போம். இல்லை என்ன இருந்தால் என்ன நடந்திருக்குனாக்கா கிட்டத்தட்ட ஒம்பது பத்து மணிக்கெல்லாம் முடிஞ்சிருக்கும். அது ஏன்றது பின்னாடி இன்னொரு சம்பவத்தில் சொல்ல வரேன் உங்களுக்கு. இப்போ மருத்துவமனைக்கு ராஜீவ்காந்தி மருத்துவமனை கொண்டுட்டு வந்த உடனே யாருமே அனுமதிக்காமல் வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
இதில் என்ன அவங்க வந்து பெரிய இப்போ விடுதலை செய்யப்பட்ட அவர்கள் வந்து இவ்வளோ கட்டுப்பாட்டோடு எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்கணும்னு புரியல. இது வந்து எந்த சட்டத்துக்கு உட்பட்டு இப்படிலாம் செய்கிறீங்கன்றதும் தெரியல. இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு மனிதாபிமானமாவது இருக்கும். நீங்கள் பார்க்கக்கூடியவர்கள் எல்லாருமே உங்களுக்கு சந்தேகம் வந்ததுனாக்கா முறைப்படி புகைப்படம் சிறைச்சாலையில் மாதிரி பதிவு பதிவு பண்ணிக்கோங்க, தொலைபேசி எண் வாங்கிக்கோங்க, புகைப்படம் எடுத்துக்கோங்க, பார்க்க அனுமதிப்பாங்க. இதில் ஒன்றுமே இல்லையே, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? நேற்று நளினி வந்துட்டு பெரிய அளவில் அங்கே போய் தகராறு பண்ணியிருக்காங்க. நான் பார்க்காமலாம் போக முடியாது, அவருக்கு யாருமே இங்கே இல்லை, நாங்கள் தான் இருக்கிறோம், நாங்கள் தான் பார்த்தாகணும், நாங்கள் பார்க்கலன்னா எப்படி அது? அவர் மறுத்தாலும் கூட இல்லை இல்லை அவர் பார்க்க யாருமே இப்போ முடியலை, பார்க்க விருப்பம் இல்லைன்னு சொல்கிறாங்க, அப்படிலாம் சொன்னாலும் ஒத்துக்க முடியாது, நாங்கள் பார்த்து ஆகணும் அப்படின்னு பெரிய ஒரு வாதம் செய்து தான் உள்ளே போய் ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருந்து உக்காந்து பேசிட்டு வந்திருக்கிறார். யாருமே இல்லாமல், யாருமே சுற்றி உறவினர்களும் இல்லாமல், தெரிந்த முகமும் இல்லாமல் எத்தனை நாளைக்கு நீங்கள் இப்படியே வச்சுக்கிட்டு இருந்து அது என்ன மருத்துவம்? மருத்துவத்துக்கு கூட அது ஒரு நேர்முரணமாக நேர்முரணாக இருக்குது. மருத்துவ மருத்துவத்துறையை நம்ம சொல்லலை. அங்கேயும் இந்த காவல்துறை போய் வந்து நின்றுக்கிட்டு சுற்றி அவங்களே வந்து நிறுத்திக்கிட்டு அப்படின்னாக்கா என்ன தான் மருத்துவம் கொடுத்துருந்தாலும் எப்படி அது ரெக்கவரி பண்ண முடியுன்ற கேள்வி இருக்குது. அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த விஷயத்திலேயாவது கொஞ்சம் தளர்த்தி பார்ப்பவர்களை பார்ப்பதற்கு ஒரு அனுமதிக்கணும், நீங்கள் சட்டத்துக்கு உட்பட்டு அனுமதிக்கணும் அப்படின்றத இந்த இடத்துல கோரிக்கை வைக்கிறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு பெரிய துயரமான விஷயம். இந்த கிருஷ்ணமூர்த்தி பெரியவருக்கு வந்து எழுபத்தி நாலு எழுபத்தைந்து வயது. முகாமில் இருக்கிற எல்லாருமே அவர்கிட்ட வந்து ரொம்ப பாசமாக தான் பழகியிருக்கிறாங்க. காரணம் வந்து அவர் வந்து அந்த வர்த்தக நோக்கத்தோட காசுக்காக அந்த வேலையை செய்யலை, போலி பாஸ்போர்ட்லாம் அந்த மாதிரி நிறைய பேர் அனுப்பி வைக்கிற வேலையை செய்யலை, ஒரு மனிதாபிமான அடிப்படையில் எல்லாருக்கும் செய்திருக்கிறாருன்றதுக்காக வேண்டி எல்லாருமே அவர் மேலே ஒரு பாசமாக இருப்பாங்க. சட்டவிரோதமாக அந்த பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு வந்த மாதிரி போலி பாஸ்போர்ட்டு இந்த வழக்கு ஏதோ வந்து இருக்குது. இந்த வழக்கு ஏற்கனவே அவர் மேலே நீதிமன்றத்திலேருந்து நீதிமன்றத்திலேருந்து விடுவிக்கப்பட்டவரை கொண்டு வந்து சிறப்பு முகாமில் வச்சுட்டாங்க. இப்போ அவர் மேலே வழக்கு போட்டிருக்கணும், என்னென்ன காரணங்கள் என்னென்ன குற்றச்சாட்டுகள் இருக்குதோ அந்த குற்றச்சாட்டுகள் படி நீங்கள் நீதிமன்றத்தில் ஒப்படைச்சு அவர் சிறையில் அடைச்சிட்டு இருக்கணும். சிறையிலேருந்து அவர் வழக்கு பெயில் வாங்கிட்டோ இல்லை வழக்கு வந்து முடிச்சுக்கிட்டு வெளியில் வந்தாங்கன்னா இங்கே இருக்கிறப்ப இங்கே இருந்துட்டு சட்டவிரோதம்னா நீங்கள் முறைப்படி அங்கே இலங்கைக்கு அனுப்பியிருக்கணும். இதுதான் நடைமுறை. நீங்கள் கொண்டு வந்து சிறைக்குள்ளே வந்து சிறைச்சாலை மாதிரி ஒரு இடத்துல வச்சுட்டு பேர் மட்டும் சிறப்பு முகாம்னு நல்ல பேராக எழுதி உள்ளே ஓட்டிட்டு உள்ளே ஒரு வசதியுமாக இல்லாமல் அவர் மேலே என்ன ஒரு இரநூறுக்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து அவர் பாஸ்போர்ட்டு போலியாக தயாரித்து கொடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்புனதாக ஒரு குற்றச்சாட்டு பேசப்படுது. அவர் மனமறிய யார்ட்டையும் அதை ஒரு வியாபாரமாக பார்க்கல, காசு வாங்கல. என்னுடைய மக்கள் இங்கே ரோட்டில் பசியும் பட்டினுமா தெரிஞ்சிட்டு இருக்கிறான், வாய்ப்பு இல்லாமல் சுற்றிட்டு இருக்கிறான், இவர்களை எல்லாம் உள்வாங்கி உங்களுக்கு எந்த நாட்டுக்கு போக விருப்பம் இருக்குதோ அது மாதிரி நீங்கள் அந்த நாட்டுக்கு போகிறதுக்காக அனுமதி அந்த அரசு கொடுத்துருந்தா நாங்கள் ஏன் அந்த வேலையை செய்ய போகிறோம்னா அவர் பரவலாக அவர் தரப்பு கருத்தாக சொல்லப்பட்டிருந்தது முன்னாடி.
இப்போ எல்லா நாடுகளும் அதை வந்து செய்கிறப்ப ஏன் நீங்கள் மட்டும் இதை செய்ய மாட்டிருக்கீங்க? அப்போ வேறு வழி இல்லைன்றப்ப தான் அந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வருதுன்றது நம்ம பார்க்கணுன்றது அவர் சொல் அவர் தரப்பில் சொல்லப்படுது. இப்படி அப்படிப்பட்ட நபர்கள் தொடர்ச்சியாக அவருக்கு வந்து இதய அறுவை சிகிச்சை நடந்திருக்கிறது. அதுக்கான மருத்துவம் எடுத்துக்க வேண்டிய அந்த நபர் அவருக்கு உள்ளே வந்து உறவினர்கள் யாரோ அவருடைய மனைவி பிள்ளைகள்லாம் வெளிநாட்டில் எங்கேயும் இருக்காங்க போல இருக்கு. அவர் மட்டும்தான் சிறைச்சாலைக்குள்ளே இருக்கிறாங்க. அவருக்கு தொடர்ச்சியாக மருத்துவம் தேவைப்படுற நேரத்தில் வந்து மருத்துவ போதிய வசதி அங்கே இல்லாமல் இருக்குது. வெளியில் போயிட்டு கேட்குறாரு, அங்கே இருக்கக்கூடிய அலுவலகத்தை கேட்குறாரு, மூணு நாள் எனக்கு மருத்துவம் இல்லை, எனக்கு ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியல, நீங்கள் எனக்கு மருத்துவத்துக்கு வழி செய்யுங்கன்னு கேட்டுட்டு வந்திருக்கிறார். அன்றைக்கி இரவு தான் விடிய விடிய அதிகாலையில் இறந்துருக்கிறார். இவர் உள்ளே இருக்கக்கூடிய எல்லாருமே சேர்ந்து ஒரு பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாவட்ட நிர்வாகத்தின் மேலே எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை, நீதிபதி வரட்டும், நீதிபதி வந்து இதை வந்து விசாரித்தாதான் உண்மை என்னன்றது வெளி உலகத்துக்கு தெரியும், இப்படியே நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு பெரிய அளவில் உள்ள சலசலப்பு நடந்திருக்கிறது. யாருமே வந்துட்டு அது இறுதியாக அதை வந்து ஒரு முடிவு தெரிகிற வரைக்கும் இந்த பிரேதத்தை பெரியவருடைய அந்த கிருஷ்ணமூர்த்தியினுடைய பிரேதத்தை வெளியே அனுப்ப மாட்டோம் அப்படின்னு இருக்கிறாங்க. உடனடியாக மாவட்ட நிர்வாகத்துக்கு அது ஒரு கடிதமாகவே எழுதி கொடுத்துருக்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்னு போட்டு இந்த மாதிரி ஒரு இந்த பெரியவரை இவருக்கு வந்து அறுவை சிகிச்சை செய்து மருத்துவத்தில் இருந்தார், தொடர்ச்சியாக அவருக்கு மருத்துவ கண்காணிப்பில் இருக்க வேண்டியவருக்கு மருந்து மாத்திரை மூணு நாளாக கிடைக்கல, தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருந்தார். சொல்லிட்டு இருந்து நிர்வாகம் கண்டுக்கல. கடைசியாக தன்னுடைய உயிருக்கு ஆபத்து வந்துருன்றதையும் எச்சரிக்கையாக சொல்லிட்டு இருந்தார். இப்போ நேரடியாக கேட்டிருக்கிறாரு. அப்போவும் அவங்க கண்டுக்கல. நிர்வாகம், இந்த சிறப்பு முகாம் இந்த நிர்வாகம் இப்போ இறந்துட்டார். அதனால் இதில் வந்து ஒரு விசாரணை முழுமையாக இருக்கிற வரைக்கும் இந்த பிரேதத்தை நாங்கள் வந்து வெளியே அனுப்ப மாட்டோம் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. பெரிய சலசலப்பு நடந்திருக்குது. அப்புறமா வந்துட்டு ஆர்டிஓ வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்திருக்கிறாரு. வந்து வெளியில் இருந்துட்டு இருக்கிறாரு. முதல்ல உள்ளே வர்றதுக்கு தயங்கி இருக்கிறார். அப்போ உள்ளே அவர் வந்து நேரடியாக விசாரித்தால்தான் இந்த பிரேதத்தை நாங்கள் வெளியே அனுப்புவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் அவர் முன்னாடி வந்து ஊழியர்கள் வந்திருக்கிறாங்க. பிறகு அவர் வந்து விசாரித்து இப்போதைக்கு நான் அதை விசாரிக்கிறேன், நீங்கள் முறைப்படி ஆர்டிஓ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. ஆர்டிஓ வந்து திரும்ப அங்கே வழக்கு பதிவும் செய்துட்டாங்க. இந்த மாதிரி இனிமேல் நடக்கக்கூடாதுல்ல, வழக்கு பதிவு செய்திருக்காங்க. ஆர்டிஓ வந்து விசாரித்து இவர்கள் எல்லோருக்கிட்டையும் கேட்கக்கூடிய இந்த விஷயங்களுக்கெல்லாம் கேட்டு என்னால் எல்லாத்துக்கும் தீர்வு காண முடியாது, நீங்கள் எல்லாம் மனுவை எழுதி கொடுங்க, உங்கள் பிரச்சனைகள்லாம் நான் அரசுக்கு அனுப்புகிறேன், அங்கே என்னன்றது செய்வாங்க, இப்போதைக்கு இவருடைய இதை மட்டும் நாங்கள் விசாரித்து நடவடிக்கை எடுத்து எடுக்கிறோம்னு சொல்லி அதுக்கு பிறகு ஒரு முடிவுக்கு வந்த பிறகு அவருடைய பிரேதத்தை வந்து வெளியே விட்டுருக்குறாங்க. மாலையெல்லாம் போட்டு ஒரு மரியாதை செய்து எல்லாம் அழுது வெளியே அனுப்பியிருக்கிறாங்க. அது பிறகு கொண்டு போய் மருத்துவமனையில் போஸ்ட்மார்ட்டம் செய்து அவருடைய உறவினர் இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்கல்ல, இந்திய உறவினர் ஒருத்தர் மனைவின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி திரும்பவும் வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து விசாரிக்கிறார், ஒவ்வொருத்திட்டையும் வந்து விசாரிச்சிருக்கிறார் உள்ளே எப்படியான நிர்வாக கோளாறுகள் இருக்குதுன்னு. ஏற்கனவே வந்துட்டு துப்பாக்கி குண்டு தலையில் பாய்ந்த ஒரு ஒருத்தர் ஈழத்தை சேர்ந்தவர், போராளின்னு சொல்கிறாங்க, இல்லை அவர் வந்து சிவிலியன் தான் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க.
நல்லா இருப்பார், திடீர்னு ஒரு கட்டத்தில் ஒரு மாதிரி ரொம்ப அந்த துப்பாக்கி தோ தோட்டா துகள் உள்ளே இருக்க தலைக்குள்ளே மூளை பகுதியில் இருக்கிறதால அப்பப்போ கொஞ்சம் மாறிடுவார். அதை சரியான முறையில் அதை மருத்துவம் பார்க்கறதுக்கு இல்லாமல் அவரை போய் மனநோயாளி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் குறிப்பு எழுதி சென்னைக்கு அரசு மனநல மருத்துவங்க கீழ்ப்பாக்கத்துக்கு அனுப்பி வச்சாங்க மூன்று மாதத்துக்கு முன்னாடி. அவருக்கு இங்கே பொறுப்பேற்க எந்த உறவினருமே இல்லை. இப்போ அவருடைய நிலைமை என்னன்றதுன்னு இனிமேல் தான் விசாரித்து வாங்கணும். இது சிறப்பு முகாம் எந்த அளவுக்கு மோசமாக இருக்குதுன்றதுக்காக ஒன்று ஒன்றா அதை சொல்லிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி இந்த அளவுக்கு ஒரு உயிர் பலியாகி இருக்கிறது. Santhan எப்படியோ தப்பி இங்கே வந்து மருத்துவமனையில் சேர்ந்துருக்கிறாரு. அவரும் ஒன்றரை மாதத்துக்கு முன்பாகவே திருச்சி மருத்துவ முகாம் திருச்சி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு சோதனை செய்கிறப்ப எதுவும் இல்லைன்னு வந்திருக்கிறார். ஆனால் மஞ்சக்காமலாம் அவருக்கு உள்ளே இருந்திருக்குது. சரியான மருத்துவம் பண்ணலை. ஏன் இப்படி இருக்குது சிறப்பு முகாம்? இனிமேலாவது அரசு இதில் கவனத்தில் எடுத்துக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் நம்ம சொல்ல வரோம். தொடர்ச்சியாக இந்த மரு இந்த சிறப்பு முகாமுக்குள்ளாக அடைக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு எந்த விதமான போதிய மருத்துவ வசதி உடனடியாக செய்து படுற செய்து தர்றதில்லை. அவங்களுக்கு உண்டான இந்த ரேஷன்லேயும் வந்துட்டு என்ன நடக்குதுன்னு தெரியல. குழந்தைகள் இருந்தாங்க குழந்தைங்களுக்கான பணமும் வந்து மாதம் ஐந்தாயிரம் கொடுக்கணும். அதில் என்ன முழுது கொடுத்தாங்களா என்னன்றது தெரியல. ஒரு கைதியாக நீங்கள் உள்ளே வந்து வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு மாதத்துக்கு இவ்வளவு தொகைன்னு ஒதுக்கி இருக்கிறப்ப அதுக்கான தொகைக்கு உண்டான இது அங்கே நடக்குதானா அதுவும் கிடையாது. எந்த விதமான கேட்பாரும் இல்லை, கேள்வி கேட்பாரும் இல்லை. நீங்கள் அடைச்சி வச்சுக்கிட்டு ஒருத்தரையும் பார்க்க விடுறதில்ல, சட்டத்துக்கு உட்பட்டு எதுவும் செய்யறதில்லை. சிலருக்கு வழக்கறிஞர்கள் மட்டும் போய் பார்க்க முடியும். உறவினர்கள் இருந்தால் நேரடி உறவினர்கள் போய் பார்க்க முடியும். அவர்கள் வந்து இங்கே எதுவுமே செய்ய முடியாது. ஏதாவது அவங்க வந்து கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்கன்னா அவங்களுக்கு நிறைய மிரட்டல். கடந்த காலங்களில் இந்த சிறப்பு முகாமில் இருக்கக்கூடியவர்களை போய் பார்க்கும்போது அங்கே வந்து பாலியல் சீண்டல் நடந்ததெல்லாம் பேட்டி கொடுத்துட்டு போயிருந்தார். ஒரு தோழர் வந்து பேட்டி கொடுத்து அம்பலப்படுத்தியிருந்தாங்க. அதை நிறைய எப்படியான ஒரு வேலை நடந்தது. எதுக்கு இந்த சிறப்பு முகாம்னு வச்சுக்கிட்டு இருக்கீங்க? இப்போ அந்த ஐயா பெரியவர் கிருஷ்ணமூர்த்தியுடைய மரணத்துக்கு யார் பதில் சொல்ல போகிறது? இதெல்லாம் யார் வந்து கேட்கணும்? ஏன் திரும்பி திருப்பி இந்த இந்த தவறை நம்ம செய்துக்கிட்டே இருக்கணும்? சட்டத்துக்கு உட்பட்டது தான் எதுவுமே இருக்கப்ப ஒருத்தரை பிடிக்கிறீங்க, அவர் மேலே வழக்கு இருக்குன்னா நீதிமன்றத்தில் ஒப்படைங்கன்னு பல முறை அவங்க சொன்னாங்க. யாரும் வந்துட்டு எங்களை விசாரிக்காமல் வெளியில் விடாதீங்க அப்படின்னு யாருமே சொல்லலை. அவங்க சொல்லக்கூடிய விஷயம், அவங்க கோரிக்கைகளை நாங்கள் நீதிமன்றத்தில் ஒப்படைங்க, நாங்கள் சிறையில் இருக்கிறோம், சிறையில் வழக்கு நடத்திட்டு எப்போ எங்களை விடுதலை பண்ண போகிறோம், தண்டனை கொடுத்து அங்கே அனுமதிக்கிறோம், அங்கேயே இருந்துட்டு போகிறோம் சிறையிலே. இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு தானே கேட்குறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ சாந்தனுடைய உடல்நிலை இவ்வளவு மோசமாக போனதுக்கு யார் பொறுப்பு? வருவாய்த்துறை பொறுப்பு எடுத்துக்கணும். வருவாய்த்துறை பொறுப்பு வருவாய்த்துறை செய்ய செய்யக்கூடிய அந்த தவறுக்கு வந்து இப்போ அரசு பொறுப்பு எடுத்துக்கிட்டு அரசு பதில் சொல்லக்கூடிய நெருக்கடிக்குள்ளாகுது. எல்லாருமே ஸ்டாலின் அரசு அப்படின்னு பேசக்கூடிய சூழ்நிலை வருதுங்களா? இது நேரம் அதிமுக அரசில் நடந்திருந்ததுன்னா இங்கே எல்லாமே வானத்துக்கும் பூமிக்குமாக குதிச்சிருப்பாங்க. என்னவோ தெரியல, அவங்களுக்கு எல்லாம் அனுசரணையாக இருக்கக்கூடிய அந்த அரசுன்றதுக்காக சத்தமே இல்லை இதை பற்றி. கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பெரியவர் இறந்துருக்கிறாரு. இதே அதிமுக ஆட்சியில் நடந்திருந்ததுனாக்கா திருச்சிக்கும் சென்னைக்குமான ஒரு பெரிய ராலி நடத்தி கருப்பு கொடி பிடிச்சி கண்ணீர் விட்டு கதறி மெழுகுவர்த்தி பிடிச்சி ஒரு பெரிய தேசிய பிரச்சனையாக வெடிக்க வச்சுருப்பாங்க. இப்போ இந்த பிரச்சனை கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இறந்ததை பற்றி ஒரு பெரிய பேச்சே இல்லை.
அவருக்கு இப்படியாக நடந்ததுக்கான காரணம் யார்? அந்த அந்த மருந்து அவருக்கு கிடைச்சிருந்ததுனாக்கா அவர் பிழைச்சிருந்திருப்பார், இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு சில ஆண்டுகள் இருந்திருப்பார்ல. இப்போ மருத்துவம் அந்த மருந்து கிடைக்காம போனதால் தானே அவருக்கு அந்த மரணம் சொல்லியிருக்கிறாரு. முதல் நாளே சொல்லியிருக்கிறார், தெளிவாக சொல்லியிருக்கிறார், எனக்கு இப்படியாக நடந்திருக்குது, எனக்கு மருந்து ஒன்றும் வரலப்பா, எனக்கு கேட்கல, நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு கிடைக்கல, ஏதோ ஒன்று நடக்குது, எனக்கு தெரியுது, நான் எதனா இறந்துட்டா ஒரு வேளை விட்டுடாதீங்க இதெல்லாம். இன்னும் எத்தனை பேரை நீங்கள் வந்து பழி வாங்கிட்டு இருக்க போகிறீங்க அந்த சிறப்பு முகாம்ன்ற பேரில்? இது வந்து ஜனநாயக நாடு அப்படின்னு ஒன்று இருந்தால் நீங்கள் யாருக்கு பயந்துக்கிட்டு இதெல்லாம் செய்தார்? அன்றைக்கி கலைஞர் கருணாநிதி எதற்காக இப்படி கொண்டு வந்து இப்படி ஒரு பெரிய வதை முகாமாக வந்து வச்சார்? சிறைச்சாலை இருக்கிறது, சட்டம் இருக்கிறது, நீதித்துறை இருக்குது, இதை தாண்டி நீங்கள் வந்து வச்சுட்டு இருக்கிறதுக்காக ஒரு குழுமத்தை எதுக்கு சிறப்பு முகாம்னு வச்சு திறந்து விட்டுருந்தீங்க? அதை இன்ன வரைக்கும் மாறி மாறி திமுக அதிமுக இரண்டு அரசுமே நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறது எதுக்காக? அதிமுக அரசில் தொடர்ந்து இருந்தாலும் அது பெரிய தப்பு அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். நம்ம இப்போ நடந்திருக்கிறது மிகப்பெரிய அநீதி. ஒருத்தரை வந்து பழி வாங்கிடுச்சு சுத்தமாக சிறப்பு முகாம், இன்னொருத்தர் மரண படுக்கையில் இருக்க வச்சிருக்குது. இது ரெண்டுக்குமே யார் பொறுப்பேற்பது? இது வந்து இங்கே நடந்திருக்கிற விஷயம். நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஈழத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அங்கே பார்த்தீங்கன்னா தமிழ் கட்சிகள் எல்லாம் இருக்குது. சாந்தனுக்காக வந்து அந்த குடும்பம் வந்து பல பேரை சந்திக்குது, இல்லை அதுக்கான மனுலாம் கொடுத்துருக்கிறதா சொல்லி கேள்விப்பட்டிருக்குது. இந்த செய்கிறோம் அதை செய்கிறோம் அப்படின்லாம் சில பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆக்கப்பூர்வமாக எதனா செய்தாங்களான்னு தெரியல. இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய தூதரகத்தின் முன்பாக ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதுக்கான முனைப்பெல்லாம் இளைஞர்கள் தரப்பு எடுத்திருக்குது. அப்படி எதுவும் செய்ய வேணாம், இந்திய அரசு ஏதாவது ஒரு முடிவு இதில் வந்து எடுக்கும், அவசரப்பட்டு செய்ய வேணாம்னு அங்கே போராட்டத்துக்காக முன்னெடுக்கக்கூடிய சில தலைவர்களே ஒரு மாதிரி பேசி அதை நிறுத்தி இருக்கிறாங்க. தமிழ் கட்சிகள், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இத்தனை பேர் இருக்கிறீங்க, என்ன நீங்கள் ஒரு பக்கத்தில் வந்துட்டு எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க, சாந்தனை வந்து நாங்கள் விமான நிலையத்தில் பொறுப்பேற்க தயார் அப்படின்னு சொல்லிட்டு. வெளி விவகாரத்துறையை ஒரு அழுத்தம் கொடுத்து, அங்கே இருக்கக்கூடிய இலங்கை வெளிவிவகாரத்துறையை அழுத்தம் கொடுத்து இதுக்கான ஆக்கப்பூர்வமாக செய்யறதுக்கான பெரிய கூட்டு முயற்சி ஏன் உங்ககிட்ட இல்லை? நீங்கள் எந்த அடிப்படையில் அந்த இளைஞர்கள்கிட்ட, அங்கே இருக்கிற தமிழ் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு போவீங்க? அந்த மண்ணை சேர்ந்த ஒருவர் தண்டனைக்கு பிறகு இப்படி அலைகழிக்கப்படுகிற ஒரு எண்ணம் ஏன் உங்களுக்கு இல்லை? வந்தால் நாங்கள் வந்து அவர் ஏர்போர்ட்டில் போய் நாங்கள் வந்து பொறுப்பேற்றுக்கிறோன்னு எல்லாரும் சொல்ல தெரியுது. ஆக்கப்பூர்வமாக எதனா நகர்த்தி இருக்கிறீங்களா? வெளி விவகாரத்துறைக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்து இது வந்து முனைப்பா விரைவில் எதனா ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா? பல முறை சாந்தனுடைய குடும்பத்திலிருந்து அதை பொறுப்பேற்றுக்கிறதுக்கு அதுக்கான அவங்க கேட்குற தகவல்லாம் கொடுத்து மனுவாக கொடுத்து ஓஞ்சி போயிட்டாங்க இந்த ஒரு வருஷத்தில். இன்னும் நீங்கள் இது ஏன் இழுத்துக்கிட்டே இருக்கணும் நீங்கள் அப்படின்ற கேள்வி இருக்குது இல்லை. சாந்தனுடைய தாயார் வந்து ஏற்கனவே அவங்களுக்கு கண் பார்வை சரியாக இல்லை, காதும் ஓரளவுக்கு குறைஞ்சி வச்சு ரொம்ப வயோதிகம் அவங்களுக்கு தெரியும் பார்த்தாவே. Santhan வந்து கைது செய்யப்பட்ட அந்த தகவல் கிடைத்த நாளிலிருந்து தன்னுடைய மகன் திரும்ப வரணும் எப்படி இருந்தாலும் அப்படின்றதுக்காக வேண்டி ஒருவேளை உணவு மட்டுமே எடுத்துக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய முருகர் கோயிலில் அங்கேயே தவமாக தவம் இருந்துட்டு அங்கேயே இருக்கிற மாதிரி அப்படி அவருடைய வாழ்க்கையே மாறி போன அந்த தாய் தொடர்ச்சியாக இன்னும் அந்த நிலையில் தான் இருக்காங்க. விரதத்தை வந்து முடிச்சாங்கன்னா என்னன்னு தெரியல.
அவருடைய அப்பா இறுதி வரை தாடியோடு இருந்திருந்தால் தன்னுடைய மகனை பார்க்கிற வரைக்கும் தாடி எடுக்கக்கூடாதுன்னு இருந்து தாடியோடவே இறந்து போயிட்டார். இப்போ அந்த அம்மாவனுடைய இது இருக்குது, அவங்க ஒரு முடிவு சொல்லியிருக்கிறாங்க, எப்படி இறக்க போகிறேன் நான், இறக்க போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய மகனை ஒரு முறை பார்த்து விட்டு இறந்துட்டு போகிறேன், ஒன்றும் இல்லை, அதுக்கு அந் அதுக்கு மத்தியில் இப்படிலாம் அலைக்கழிக்கிற அந்த போக்கு நீடிப்பதை கண்டித்து வர வாரத்தில் சாகும் வரை உண்ணாவிரதம். ஒன்று இந்த உயிர் போகட்டும், இல்லை ஒன்றும் இல்லை என் மகனை பார்க்குறேன், ரெண்டுக்கும் இல்லாத எதுக்கு, எப்படியும் இந்த உயிர் போக போகிறது தானே, ஒரு ஒரு நியாயமான கோரிக்கைக்காக போகட்டும் அப்படின்னு ஒரு பிடிவாத முடிவுக்கு அந்த தாயார் வந்திருக்கிறது. அங்கேருந்து அவர் சொல்லும்போது நமக்கு ஒரு மாதிரி கலக்கமாக இருக்குது. இந்த தள்ளாத வயதில் இன்னும் எத்தனை ஆண்டு தன்னுடைய மகனுக்காக அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய தமிழ் கட்சிகள்லாம் என்ன மக்கள்கிட்ட நீங்கள் என்ன அரசியலை சொல்லி என்ன ஓட்டு கேட்குறீங்க, ஏன் அதை ஒரு தொய்வுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? இப்போ அந்த அம்மையார் வந்து உண்ணாவிரதம் வந்து ஏதாவது உயிருக்கு ஆபத்துன்னா அந்த தேர்தல் நேரத்தில் உங்களுக்கு என்ன மக்கள் என்ன கேள்வி கேட்பாங்க உங்களை? இந்த கேள்வியெல்லாம் இருக்குது நிறைய. அவை தாமதம் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய வெளிவிவகாரத்துறை அமைச்சகத்துக்கு, இலங்கையினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சகத்துக்கு பெரிய அழுத்தத்தை கொடுத்து சாந்தனை அங்கே எடுக்கிறதுக்கான ஒரு முனைப்பான வேலை திட்டத்தை எடுத்து உடனே செயல்படுத்துறதுக்கு பாருங்கள். அல்ல என்றால் அந்த அம்மா உண்ணாவிரதம் இருக்கிறது நீடிக்கும். ஏதாவது நடந்ததுன்னா எல்லோருமே நீங்கள் பொறுப்பு சொல்லக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அந்த மரணத்தின் முன்பாக உங்களுடைய அரசியல் எல்லாமே தோற்று போகும். அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், வாலிபர்கள், இன்னும் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மத்தியில் நீங்கள்லாம் அம்பலப்பட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அப்படி ஒரு எண்ணம் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் அந்த பதிவு. அவர் உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது, அதற்கு முன்பாக எல்லோரும் சேர்ந்து முன்னெடுத்து ஏதாவது ஒரு அந்த இளைஞர்களுடைய அங்கே இருக்கக்கூடிய விருப்பம் எல்லாமே வந்து ஒரு தரப்பாக இருக்குது. போராட்டம் வலுவான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தே ஆக வேண்டும், இதுக்கு மேலே நம்ம தாமதிக்கக்கூடாது, இது வந்து உயிர் பிரச்சனை அப்படின்றதுக்கு ஒரு பெரிய முனைப்போடு இருக்கிறாங்க. அரசியல் கட்சிகள் நீங்கள் அதோடு இணைகிறீர்களா அப்படின்றது தான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. இந்த பதிவு எல்லாருக்கும் ஒரு பெரிய திருப்பு முனையாக இருக்கணும். அங்கே கட்டாயம் ஒரு பெரிய அழுத்தத்தை இலங்கையினுடைய இதுக்கு கொடுக்கணும். இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் இதை வந்து பேச்சுவாக்கில் ஒரு அறிக்கையாக விட்டுட்டு இருக்கக்கூடாது. எல்லா அரசியல் கட்சிகளுமே முனைப்பாக சேர்ந்து ஒரு ஒரு இறுதியான ஒரு அழுத்தத்தை வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கொடுக்கணும். இந்த நேரத்தில் அவர் ஒருத்தர் வந்து போயிட்டார் கிருஷ்ணமூர்த்தின்னு, இன்னும் எஞ்சி இருக்கிற நிறைய பேர் சிறப்பு முகாமில் இருக்காங்க. சாந்தனுடைய நிலை கேள்விக்குறியாக இருக்கிறது. அவருடைய தாயாருடைய அந்த கோரிக்கை இன்னும் அப்படியே இருக்கிறது உண்ணாவிரதத்தை நோக்கி. இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு வரு வர வருவதற்கான, இது எல்லாவற்றுக்கும் சேர்ந்து ஒரு தீர்வு வருவதற்கான ஒரு முனைப்பை மக்கள் தான் சேர்ந்து முன்னெடுக்க வேண்டும். மக்கள் சார்பாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இங்கிருப்பதும் அங்கே இருக்கக்கூடிய கட்சிகளும் சேர்ந்து பேச வேண்டும். புலம்பெயர்ந்தில் இருக்கிற நாட்டில் இருக்கிற எல்லா அமைப்புகளும் எல்லா கட்டமைப்புகளும் சேர்ந்து இந்த நேரத்தில் இலங்கையில் இருக்கக்கூடிய தூதரங்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய இதுங்களுக்கும் தொடர்ச்சியாக ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும். உங்களுடைய உங்களுடைய கோரிக்கைகளும் விடாமல் இந்த நேரத்தில் ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும். அரசியல் கட்சிகளுக்கும் நீங்கள் ஒரு அழுத்தத்தை கொடுங்க. நீங்கள் இது புலம்பெயர்ந்த நாடுகளுக்கு இந்த நேரத்தில் வைக்கக்கூடிய ஒரு கனிவான ஒரு கோரிக்கையாக தான் அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.